வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
நாட்டை அழித்த பொருளாதார படுகொலையாளிகள் பாதுகாக்கும் முயற்சியில் ரணில். துபாயில் வெப்பநிலை அதிகரிப்பால் காத்திருக்கும் அபாயம், விஞ்ஞானிகள் கணிப்பு. ஜனாதிபதி தேர்தலிலிருந்து பைடன் விலக வேண்டும், ஒபாமா தெரிவிப்பு. வங்கதேச வன்முறை 105 பேர் பலி, இந்தியாவுக்கு புறப்பட்டனர் 300 மாணவர்கள். அல்கொய்தாவின் தலைவர் ஒசாமா பின்லேடனின் நெருங்கிய உதவியாளர் பாகிஸ்தானில். பிரிட்டனில் வன்முறை, வாகனங்களுக்கு தீ வைப்பு. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் தோழர் நுஜென் புட்ரோங் காலமானார்.
இனி விரிவான செய்திகள்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் வகையில் தான் ஜனாதிபதி ரணில் செயல்படுகிறார். பொருளாதார படுகொலையாளிகள் என்று உயர்நீதிமன்றத்தால் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜபக்சர்களுக்கு எதிராக இவர் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடத்த வேண்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நிதியில்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் பிற்போட்டது. இவ்வாறான பின்னணியில்தான் ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து திருத்த சட்டமூலத்தை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். ஜனாதிபதியினதும் அரசாங்கத்தினதும் சூழ்ச்சிக்கு அகப்படாமல் தேர்தல்கள் ஆணைக்குழு மக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாக்க வேண்டும். பொருளாதார படுகொலையாளிகள் என்று உயர்நீதிமன்றத்தால் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜபக்சர்களுக்கு எதிராக இவர் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மாறாக எதிர்க்கட்சித் தலைவர் பாடசாலைகளுக்கு பேருந்து வழங்குவது பற்றி கேள்வி எழுப்புகிறார். பொதுஜன பெரமுனவின் ஊழல்வாதிகள் நிலைக்கு ஜனாதிபதி சென்றுள்ளமை கவலைக்குரியது என குறிப்பிட்டுள்ளார். துபாயில் நிலவி வரும் அல்குவைதாவின் மூத்த தலைவரும் ஒசாமா பின்லேடனின் நெருங்கிய கூட்டாளியுமான அமீன் உல்ஹக் என்பவரை பாகிஸ்தான் பயங்கரவாத தடுப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். தன் அண்டை நாடான பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் சாராய் ஆலம்கீர் நகரில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக பயங்கரவாத தடுப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன்படி அந்த பகுதியை சுற்றி வளைத்த போலீசார் அங்கு பதுங்கியிருந்த சதித்திட்டங்கள் தீட்டி வந்த அல் கொய்தாவை சேர்ந்த அமீன் உல் ஹக் என்பவரை கைது செய்துள்ளனர். இவர் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலால் தேடப்படுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தவிர கடந்த 1996ஆம் ஆண்டு முதல் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் முன்னாள் தலைவர் மறைந்த ஒசாமா பின்லேடனின் நெருங்கிய கூட்டாளியாக வலம் வந்தவர் என்பதையும் குறிப்பிடத்தக்கது.
துபாயில் நிலவி வரும் அதிக வெப்பநிலையானது மக்களுக்கு மிகவும் ஆபத்தானது என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். துபாயில் தற்போது ஈரப்பதம் மற்றும் வெப்பம் அதிகமாக உள்ளது. ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்று வெப்பநிலை 43 டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. இன்றுடன் வெப்பநிலை 62 டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. துபாயில் வெப்பநிலை மனித உடலின் சகிப்புத்தன்மையை தாண்டிவிட்டதாக விஞ்ஞானிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பைடன் விலக வேண்டும் என அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களில் பைடன் சுயநினைவை இழந்தது போல் பேசி செயல்பட்டு வருகிறார் என அவர் மீது தொடர் விமர்சனங்கள் உள்ளன. மேலும் ஜனாதிபதி போட்டியிலிருந்து பைடன் விலக வேண்டும் என 70% ஜனநாயக கட்சியினர் விரும்புவதாகவும் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் நுயன் ட்ரோங் ஜூலை மாதம் 19ஆம் தேதி அன்று காலமானார். கடந்த சில மாதங்களாக உடல்நலக்குறைவால் இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 80வது வயதில் அவர் காலமானார். 1944ஆம் ஆண்டு ஹனோயில் பிறந்த ட்ராக் தத்துவ துறையில் பட்டம் பெற்ற நுயன் தனது 22வது வயதில் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினராகிய மார்க்சிய லெனின் கோட்பாட்டில் உறுதியாக நின்று கட்சியை கட்டமைப்பதில் முக்கிய பங்காற்றியுள்ளார். வங்கதேசத்தில் நடந்து வரும் போராட்டத்தால் இதுவரை 105 பேர் உயிரிழந்தனர். அங்கு பதட்டமான சூழல் நிலவுவதால் 300 இந்திய மாணவர்கள் தாயகம் நோக்கி புறப்பட்டுள்ளனர். இடஒதுக்கீட்டை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அந்நாட்டு அரசு சமீபத்தில் அறிவித்தது. இதை எதிர்த்து வங்கதேச மாணவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். மாணவர்களும் போலீசாருக்கும் இடையே நடந்து வரும் மோதலில் இதுவரை 105 பேர் உயிரிழந்தனர். அனைத்து பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டன. மாணவர்கள் விடுதிகளை விட்டு வெளியேறும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்நாட்டில் பதட்டமான சூழல் நிலவுவதை அடுத்து அங்கு படிக்கும் இந்திய மாணவர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் செய்து வருகிறது. பிரிட்டனின் லீட்ஸ் நகரில் வசிக்கும் ஒரு குடும்பத்தில் இருந்து 5 குழந்தைகளை போலீசார் அழைத்து சென்ற விவகாரத்தால் வன்முறை சம்பவம் அரங்கேறியது. இதில் வாகனங்கள், வர்த்தக நிலையங்களுக்கு தீ வைக்கப்பட்டதால் பதட்டம் நிலவியது. பிரிட்டனின் லீட்ஸ் நகரின் ஹைரேத்திய பகுதியில் வசிக்கும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 5 பிள்ளைகளில் ஒருவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக அங்குள்ள மருத்துவமனைக்கு அவரது பெற்றோர் அழைத்து சென்றனர். இது சமூக சேவைத்துறை சார்ந்த பிரச்சினை என கூறி அங்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனை நிர்வாகம் மறுத்து திருப்பி அனுப்பியுள்ளது. தகவலறிந்த சமூக சேவைத்துறை அதிகாரிகள் போலீசார் உதவியுடன் அக்குடும்பத்தில் வசிக்கும் குழந்தைகளை அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அக்குடும்பத்தார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியதால் அப்பகுதியில் ஏராளமானோர் கூடியுள்ளனர். அப்போது அரசின் நடவடிக்கைக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டதால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.